பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. எழுத்து வடிவுல வாசிக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மை வந்து அடுத்த தலைமுறை கிட்ட கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு குறை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே எழுத்தை காட்டிலும் படைப்புகள், காட்சிகள் மேல ரொம்ப ஆர்வத்தை, நம்மளே வந்து வாட்ஸ்அப் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு நீண்ட ஒரு எழுத்தாவணமாக இருக்கும் போது அதை அப்படி விலக்கி விட்டு நம்ம அடுத்த இதுக்கு போயிடுறோம். இது இவ்வளோ பெருசா இருக்கு, இது நம்ம படிக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒதுக்கி விடுகிறோம். அது வந்து அடுத்த தலைமுறைகிட்ட, ஏன்னா அவங்க கொண்டு இப்ப வாய்ப்பு வராததற்கு காரணம் என்ன அப்படின்னா வாசிப்பு திறனானது குறைஞ்சிருச்சு. இப்போ ஒரு படைப்பு புதுசா வந்திருக்கு, அதை நம்ம படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் இருந்தா மட்டும்தான், தேடல் இருந்தா மட்டும்தான் நம்ம தேடி தேடி ஓ இவங்களுடைய படைப்பு நல்லா இருக்கும் அப்படின்னு போயிட்டு நம்ம படிக்க முடியுமே தவிர நம்ம வாசிப்பு திறனே நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா அது சாத்தியம் இல்லாததாக போய்விடும். ஒரு பக்கம் வாசிப்பு திறன் வந்து இது ஒரு எதிரும் முரணுமான ஒரு கருத்தாக தான் இங்க நான் பாக்குறேன். வாசிப்பு திறன் இல்லை அடுத்த தலைமுறை கிட்ட, முந்தின தலைமுறை கிட்டே சேர்த்து சொல்லிக்கலாம். நம்ம வந்து வேற ஒரு காரியத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இவங்களுடைய நூலா அது சுருக்கமா ஏதாவது கிடைக்குமா, ஒரு நீண்ட ஒரு நூலையுடைய சுருக்கம் கிடைக்குமா அப்படின்னு தான் நம்ம அந்த சுருக்கத்தை வாசிச்சுட்டு போயிடலாம். உள்ள போய் வந்து ஆழமாக நம்ம அதை படிக்க வேண்டாம். நம்ம பிடிச்சிருந்தா உள்ள போய் படிக்கலாம், பிடிக்கலன்னா அப்படி விலகி வந்துடலாம், அதோடைய கருத்தாக்கம் அப்படின்னு தான் முந்தின தலைமுறைக்கும் இப்ப அப்படி ஒரு எண்ணம் தான் இருக்கு. முரணான கருத்து என்ன பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்து பார்வையில, எனக்கு உலக பார்வையில இது பற்றிய ஒரு தெளிவு இல்லை. தமிழக நிலையில பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய புத்தக கண்காட்சி நடக்கும் போதெல்லாம் ஏகப்பட்ட மக்கள் புத்தகம் வாங்க, சின்ன குழந்தையிலிருந்து வயதானவர்கள் நடக்க முடியலன்னா கூட புத்தகத்தை தேடி அவங்க என்ன செய்யறாங்க, வராங்க. அப்ப அந்த அத்தனை புத்தகங்களும் அங்க விற்பனை ஆகிறது. புதிய நூல்கள் கூட, அடுத்த இப்ப வரக்கூடிய தலைமுறை எழுத்தாளர்களுடைய நூல்கள் கூட அங்க விற்பனை செய்ய எல்லா நிலையிலானது, ஆய்வாக இருக்கட்டும், படைப்பிலக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அங்க ஒரு வரலாறு சார்ந்து, தொல்லியல் சார்ந்து, கல்வெட்டு சார்ந்து, கலை சார்ந்து எல்லா நூல்களும் அங்க விற்பனை செய்யப்படுகிறது. அப்ப விற்பனை செய்யப்படுகிறது. ஆனா வாசிப்பு திறன் மட்டும் அங்க கம்மியா இருக்கு அப்படிங்கும் போது அது கொஞ்சம் முரணாக இருக்குது. ஏன்னா புத்தகம் விற்பனையானது கல்லூரிகள்ல பணி செய்து கொண்டிருக்கிறதுனால நம்ம ஒரு புதிய விடயத்தை இந்த மாதிரி வந்திருக்குமா, நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டா அது ரொம்ப எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்குது.
ஆமாம், நீங்க ஒரு பேராசிரியர் என்ற வகையில உங்களுக்கு அந்த விடயம் புரிகிறது. என்றாலும் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய உரைகளை கேட்கும் பொழுது இப்ப கூடுதலாக ஒரு புத்தகங்கள் நீங்கள் கூறுவது போன்று நல்லாக நூல்கள் விற்கப்படுகின்றன. ஆனா அதே வேளையில அவரிடம் இருந்து வருது இப்பொழுது வாசகர் இந்த மட்டமும் கூடி இருக்கிறது மாதிரிதான் அவருடைய கருத்து இருக்கு. அதனை விட ஒரு முக்கிய சந்தோஷமான விஷயம் ஒன்றை நான் மிக அண்மையில் ஒன்றில் வாசித்து அறியக்கூடியதா இருந்தது. பெண்கள் முந்தினதை விட முன்பை விட இப்பொழுது பெண்கள் கூடுதலாக வாசனையில் இறங்கி இருக்கின்றார்கள். இதை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன? இது உண்மையாகத்தான் இருக்க வேண்டுமே அது என்றுதான் நினைக்கிறேன். முந்தி பெண்கள் வாசிப்பு குறைவாகத்தான் இருந்தது. இப்ப பார்த்தா பெண்களே எல்லாம் விமர்சனம் செய்கிறதை எல்லாம் செய்கிறார்கள். எப்படி வாசிக்காம எப்படி செய்ய முடியும்? இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
உண்மை ஜோதி, பெண்கள் கிட்ட வாசிப்பு குறைவாக இருக்குது அப்படின்ட்டு நீங்க சொல்ற மாதிரி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து வாசிக்கக்கூடியவர்கள் வட்டம் கூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நூலுடைய விற்பனையை வைத்துக்கொண்டு ஒரு நூல் எத்தனை படிகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு, அப்போ வந்து மக்கள் வாங்கியிருக்க போய் வாசிப்பாங்க அப்படிங்கிற நிகழ்வு. அடுத்தது வாசிச்ச பிறகு இப்ப மக்கள் இது டெக்னாலஜி தெரிஞ்சவங்க, இப்ப அடுத்த தலைமுறை நம்மள இல்லாம அடுத்த தலைமுறை இங்க எடுத்துக்கலாம். டெக்னாலஜி தெரிஞ்ச பெண்கள் என்ன செய்யறாங்க, தேடி போயிட்டு அவங்களுடைய கருத்துக்கான ஃபீட்பேக்கை அவங்களுடைய இணையதளத்திலேயோ இன்ஸ்டாலேயோ போய் பதிவு செய்யறாங்க. உங்க நூலை இதை படிச்சேன், இதோடைய கருத்து இவ்வாறு இருந்தது, ஃபேஸ் முகநூல்லையோ போய் அவங்களை தேடி போய் ஆன பதிவுகளை செய்யறாங்க. அப்போ வந்து பதிவு செய்யும் போது அவங்க வந்து அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாசிப்பு முன்னாடி வந்து ஒரு கடிதம் வழியாக சொல்வது வந்து ரொம்ப குறைவு, எழுதி கடிதம் போட்டு அது சேர்வது வந்து அவங்க நூலுக்கான விமர்சனத்தை முன்வைக்கிறது வந்து இப்ப அப்படி கிடையாது.
ஆமா.
கடகடகடன்னு நம்ம விமர்சனம் நம்மளுக்கு வந்துருது. ஒரு திரைப்படம் வந்தா கூட நம்ம வந்து அதற்கான விமர்சனத்தை நம்ம 1000 முகநூல்ல 1000 இன்ஸ்டா தளங்கள்ல நம்ம பாக்குறோம். இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு மக்கள் என்ன இதற்கான இத கருத்தை முன்வைக்கிறாங்க, ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க பார்த்துட்டு நம்ம போகலாம். அந்த மாதிரியானது. பெண்கள் வாசிப்பும் வந்து இங்க குறையாக இருக்குது அப்படிங்கிறது தான் இங்க முன்வைக்கணும். மேபி ஏதோ ஒரு சூழல்னால, ஏன்னா பெண்கள் வந்து மல்டி டாஸ்கிங் பர்சன், குடும்பம் பார்க்கணும், அலுவல் பார்க்கணும், தனக்கான இந்த தேடலை, இலக்கியம் சார்ந்த ஒரு தாகத்தை அவங்க நிறைவு செய்யணும் அப்படிங்கிற பல களங்கள்ல அவங்களுடைய பாதை போயிட்டு இருக்கும் போது படிச்சுட்டு பதிவு செய்யாம போயிடுறாங்களோ போய் இணையதளத்துல அப்படிங்கிற ஒரு இது. இதை தாண்டி அவங்க வேறொரு நிலையில அவங்களுடைய கருத்து போகுதோ.
இது தனக்கு ஏற்புடையதாக இல்லை. இப்ப பெண்களுடைய சிந்திக்கும் திறனே வந்து முன்பை காட்டிலும் வேகமாக மாறிட்டு வருது.
ம்.
ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஜோதி இந்த கருத்தை.
ஆமா
சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் இப்ப நம்ம வந்து நிறைய உலக விடயங்கள் நம்மளுக்கு வந்து ரொம்ப லகுவா கிடைக்கிறதுனால நம்ம ஒரு விஷயத்தை வந்து நிறைய முன்காலத்தோடையும் இப்பவும் ஒட்டி பார்த்து என்ன செய்யறோம் வந்து அதை சிந்திக்கிறோம். அப்ப சிந்திக்கும் போது நம்ம அதை அந்த கருத்தை முன்வைக்கிறதற்கு ரொம்ப நிதானமா அந்த பாதையை நம்ம கவனமாக செல்ல வேண்டியிருக்கு.
ஆமா.
நான் இந்த கருத்தை முன்வைத்தால் இது எப்பேற்பட்ட பின்விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத யோசிச்சு பெண்கள் வந்து ரொம்ப நிதானமான ஒரு அடியை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அவங்க வாசித்தாலும் அவங்க வாசிப்பு திறனானது உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க.
ஓ, அத வெளிக்கொண்டு ஆமா
அந்த கருத்துக்களை வாசிக்கிறாங்க. சில இடத்துல டக்குன்னு வெளிப்படுத்திடுறாங்க. பேசக்கூடியவர்கள், பொது தளங்கள்ல பயணிக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை சீக்கிரமா முன்வைத்துடுறாங்க. பொது தளங்கள்ல பயணிக்கக்கூடிய கூட முடியாத பெண்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, இதை சொன்னா அப்படி தப்பாயிடுமோ, ஒரு கதையே படித்தா கூட கதைக்கான கருத்தாக்கம் வந்து கொஞ்சம் புரட்சிகரமாக இருந்தா இதை வீட்டுல சொன்னா என்ன நினைப்பாங்க
ஆமா
அப்படிங்கிற யோசனையானது வருது. இப்போ அண்மையாக இன்ஸ்டா தளங்கள்ல தான் வந்து ஒரு 50 வயது ஒரு பெண்மணியானவர்கள், கணவனை இழந்தவர்கள், முதியோர் இல்லத்துல தனக்கான ஒரு துணையை தேடிக்கொண்டு திருமணம் செய்து கொண்டதாகவும் குடும்பத்தார் சேர்ந்து அந்த திருமணத்தை நடத்தியதாகவும் ஒரு செய்தி வாசிச்சேன். சரி, எப்போதுமே ஒரு துணை தேவை.
ஆமா.
ஒரு துணை வந்து நட்பா இருந்தா இந்த சமூகம் பார்க்கக்கூடிய விதம் வேற. அப்ப திருமண பந்தத்துக்குள்ள போயிட்டோம்னா அது ரொம்ப ஈஸியா போயிடும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் அதை தவறாக பார்க்க மாட்டாங்க. இதோடைய பாய் ஃப்ரெண்டுன்னு 50 வயசுல போய் சொன்னோம் அப்படின்னா சமூகம் பார்க்கிற பார்வை வேறையா இருக்கும். எனக்கு ஒரு துணை தேவை, நான் திருமணம் செய்து கொண்டுக்கிட்டேன்னா அப்ப அதோடைய பார்வை வந்து வேற மாதிரி இருக்கும். நிச்சயமா தானே ஜோதி?
இருக்கு.
அப்போ வந்து இந்த மாதிரியான விடயங்களை போய் குடும்பங்களோட போயிட்டு அடுத்த தலைமுறை கிட்ட போய் ஷேர் பண்றதுக்கு வந்து யோசிக்கிறாங்க.
அப்படியா? ஆமா, இப்ப பல தளங்கள் நீங்கள் கூறியது போன்று இப்ப மிக அண்மையில் கூட மெடிடேஷன் சொல்லி இப்ப லண்டன்ல பல பல குரூப்புகள், நீங்கள் சொன்ன போன வயது முதிர்ந்தவர்கள் கூட தாங்கள் தனிமையாக இருக்கப்படாத சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி பலவிதமான குரூப்புகள் சேர்ந்து இப்படியான விடயங்களை எல்லாம் சேர்ந்து ஆலோசித்து கதை சொல்லுகிறது.
என்ன
சில சில நேரங்களில் என்ன கூட கேட்டார்கள், நீங்கள் ஒரு நூலை வந்து ஒரு சமூகத்துக்கு தேவையானது ஒன்றை நீங்க சொல்ல சொல்லி எல்லாம் கூறியிருந்தார்கள். ஆஹ் அப்பொழுது எல்லாம் நான் கேட்க இல்லையா?
இன்னொரு முறை கூட இன்னொரு முறை கூட கேள்வி.
ஆமா, இந்த விதத்துல நான் இந்த மாதிரி தான் கதைக்கிறேன். நான் நினைக்கிறேன் ஸ்டூடியோல திரு nadamohan அவர்கள் கூறியது போன்று அது சரியாகத்தான் இருக்கும்.
என்னுடைய மேபி என்னுடைய அவுட்புட் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதே மாதிரி இங்க லண்டன்ல பல குரூப்புகள் எல்லாம் சேர்ந்து தங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக இலக்கிய கூட்டங்களோ அல்லாட்டா மெடிடேஷன் அப்படின்னு சொல்லி சில வேளைகளை கேட்பார்கள். நீங்கள் ஒரு நல்ல விடயத்தை பற்றி எங்களுடைய சமூகத்துக்கு சொல்லுங்கன்னு சொல்லி நான் சில புத்தகங்கள் மற்றது சில சிறுகதை கூட சொல்லும் பொழுது மிக வரவேற்பு கிடைத்தது. அந்த விதத்துல இப்ப அது நான் வாசித்துதான் நான் அதை சொல்ல வேண்டும் அவர்களுக்கு. அதன் பிறகு நான் பதிவுகள்.com அதுக்கு அனுப்பும் பொழுது அது மிக வரவேற்பாக அது போட்டிருந்தது. நீங்களும் அதை பார்க்கலாம். அது மாதிரி இப்பொழுது வந்து லண்டனை பொறுத்தவரையில எனக்கு தமிழ்நாடை பற்றி தெரியாது, பலவிதமான இந்த மக்கள் வந்து ஒன்று கூடி ஒன்று கூடி தங்களை வெளிப்படுத்தி வருகின்றது ஒரு ஆரோக்கியமான செயலாக நான் நினைக்கின்றேன். அந்த விதத்துல அவர்கள் இலக்கிய விடயங்களோ எந்த விடயங்களையும் சேர்ந்து ஒன்று கூடி செய்கின்றார்கள். அப்படி இருக்கிறதா அங்க இந்தியாவில? அப்படி இருக்கிறதா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
அப்படியான நிகழ்வுகள் வந்து இங்க கூட தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. ஒன்று கூடி நடத்தக்கூடியது ஒரு 4-5 பேர் சேர்ந்து தங்களுடைய நூல்களை இலக்கிய அமைப்புக மக்களை அழைத்து தன் கருத்துக்களை முன்வைக்கிறது. அந்த நூலை வந்து வேறு ஒரு பெரிய ஆளுமைகள் கிட்ட கொடுத்து வாசிக்க வைத்து அதற்கான கருத்துக்களை அங்க அந்த அவையில முன்வைக்கும் போது, இவ்வளவு பெரிய ஆளுமை இந்த நூலுக்கான விமர்சன கருத்துக்களை முன்வைக்கும் போது அப்ப கேட்கக்கூடிய இலக்கியவாதிகள் அந்த நூல் குறித்தான ஒரு ஒரு தெளிவு ஏற்படும்.
ம்.
அடுத்து படைப்பாளிகளை குறித்து என்னது ஒரு என்ன சொல்ல போகணும்னா வந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அந்த இலக்கியத்துல அப்படிங்கிறத ரொம்ப ஒரு சாராம்சத்தை மட்டுமே எடுத்து சொல்லும் போது அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா
நம்ம ஒரு நூலை முழுக்க படிக்காம வந்து சாராம்சத்தை எடுத்து சொல்லும் போது இது வந்து இங்கேயும் நடக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமானதான்.
ஆமா ஆமா.
இது தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஒரு எழுத்தாளர்களுக்கு மத்தியில வந்து இது இவங்களுடையது இந்த இவங்களுடையது அப்படிங்கிற எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காம இப்ப இந்த மாதம் யாருடைய எழுத்துக்கள் எல்லாம் புதுசா வந்திருக்கு அப்படிங்கிறதை போயிட்டு இலக்கிய கூட்டங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆளுமைகளை அழைத்து அவங்க மூலமாக இதை சொல்லும் போது இப்போ அது வந்து இலக்கியவாதிகள் கிட்ட ரொம்ப போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க சொன்ன அந்த கருத்தை நான் எடுத்துக்கிறேன். அந்த எழுத்து.comல உங்களுடைய சிறுகதை ஒண்ணு, நீங்க அதை வெளியிடும் போதே யோசிச்சுட்டு தான் கண்டிப்பா வெளியிட்டு இருப்பீங்க, இது என்ன மாதிரியான தாக்கத்தை. ஆனா அந்த இணையதளம் வழியாக மக்கள் படித்து அதற்கான கருத்துக்களையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த கதை இவ்வாறு இருக்குது, அது நாங்களே எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, இது ஒரு உண்மை சம்பவமான ஒரு கதையும் போது எங்களுக்கு அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கும் போது வந்து அதற்கான கருத்து வந்து இப்ப கிடைக்குது.
ஏற்படுத்தணும். ஆமா
அடுத்தது புலம்பெயர் எழுத்தாளர்களுக்கு இன்னொரு தளம் என்ன அப்படின்னு சொன்னா, ஜோதி அந்த கருத்தை எடுத்து கொடுத்திருக்கீங்க. இணையதளங்கள்.
ஆமா.
இணையதளங்கள் ஒரு பெரிய வரமாக என்ன செய்து இப்போ புகலிட எழுத்தாளர்களுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு என்ன செய்யலாம் சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா நம்ம கிட்ட எனக்கு நிறைய இணைய இதழ்கள், இதை குறித்து உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல ஒரு இணைய இதழ்கள் நான் தொடங்க தேடும் போது எது வந்து புலம்பெயர் எழுத்தாளர்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப காரணமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இணைய இதழ்கள். நான் பட்டியல் சொன்னா ஜோதியே மலைத்து போயிடுவீங்க, அவ்வளவு ஒரு நீண்ட பட்டியல் வந்து என்னுடைய தேடுதல்ல கிடைச்சது. பதிவுகள், அப்பால் தமிழ், ஊடாறு, முழக்கம், லும்பினி, நிலாச்சாரல், தமிழ் ஓவியம், வானமே எல்லை, தமிழ் அமுதம், நெய்தல், வார்ப்பு, புகலி, வைகறை, விளம்பரம், குவியம், இனி, தூ, ஈழம் நெட், தென்றல், அரித்துயில், கதிரொளி, காலம், தேடல், தமிழர் தகவல், தாய் வீடு, பரிணாமம், மனவாசல் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை இணைய இதழ்கள் வந்து கிடைக்கும் போது உண்மையாகவே இந்த தேடுதல் தான் எனக்கு இத்தனை இணைய இதழ்களையும் அடையாளப்படுத்தியிருக்குது. அதனால இத்தனை இணைய இதழ்களையும் வந்து புலம்பெயர் எழுத்தாளர்களுடைய படைப்புகள் பார்க்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுல வந்து 90களுக்கு 90க்கு பிற்பட்ட எழுத்தாளர்கள் அப்படிங்கறத நம்ம நிறைய பேரை இதுல பார்க்க முடியுது.
ஆமா
அடுத்ததாக சுகந்தின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அமெரிக்கா வாழ் தமிழர் ஒருத்தங்க ஒரு இணைய இதழ் தொடர்பாக இணைய என்னது புலம்பெயர் எழுத்தாளர்களை குறித்த ஒரு ஆய்வை நிகழ்த்தி இருக்காங்க. அந்த ஆய்வுல பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95 தமிழர்களுடைய பதிவுகள் வந்து படைப்பாளர்கள் இருக்கிறாங்க. தமிழகத்தை தாண்டி புலம்பெயர் படைப்பாளர்களாக 95 நபர்கள் இருக்காங்க அப்படிங்கிற அந்த பதிவு கூட ஒரு பெரிய மலைப்பை வந்து நம்ம 1-2 பேர் தான் நமக்கு தெரியும், 95 பேரா அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 எண்ணிக்கையை தொட போகுது. இந்த தேடுதல் இந்த 90 கூட 100 இருக்கலாம், இன்னும் அவங்க கிடைக்காம இருந்திருக்கலாம், இன்னும் 5-10 பேர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ஆமா.
அப்ப 100 படைப்பாளர்கள் வந்து நம்ம வெளியில இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது மகிழ்ச்சியா இருக்குது.
அவங்களுடைய
மிக மகிழ்ச்சியா இருக்கு. நீங்கள் குறிப்பிட்ட அந்த சில ஏடுகள்ல நானும் சிலதுகள் எழுதியிருக்கின்றேன். வார்ப்பு, அதுல கவிதை, வார்ப்பு என்ற இடம், இதுல வந்து கவிதைகள், அதுல என்னுடைய கவிதைகளும் எழுதியிருக்கின்றேன். அதை விட தாய் வீடு, தமிழர் தகவல், இது போன்ற பல சஞ்சிகைகள் வருகிறது. நீங்கள் குறிப்பிட்டது போன்று மிக மகிழ்ச்சியா இருக்கிறது. லண்டன்ல மட்டும் நான் உங்களுடைய கூட்டத்தை தான் நான் வந்து பேசியிருக்கின்றேன் என்று நினைக்கின்றேன். லண்டன் வாழ் எழுத்தாளர்களே 100க்கு கிட்டே இருக்கிறார்கள், கூடுதலாக இருக்கின்றார்கள். 45க்கு நான் எல்லாமே பதிவாக்கி வச்சிருக்கின்றேன்.
பதிவாகணும்.
ஆமாம், அது நான் பதிவுகளுக்கு அந்த பதிவுகள்.com அதுக்கு அனுப்பும் பொழுது ஒரு முருகபோதி அவர்கள் அவர் சொன்னார், நீங்கள் எழுதினதை நான் வாசிச்சே களைச்சு போனேன் என்று சொன்னார். அப்ப நீங்கள் எவ்வளவு தூரம் நீங்கள் தேடி எடுத்துட்டீங்களோ அவ்வளவு லண்டன்ல எக்கச்சக்கமான பேர், ஆண் பெண்ணுன்னு நான் பேர்கள் தனிப்பட்டு குறிப்பிட விரும்பவில்லை, கணிசமான எழுத்தாளர்கள் எழுதி கொண்டே இருக்கின்றார்கள். அது ஒரு மிக மிக ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்க வேணும். அதை விட வேற வேற நாடுகளிலேயும் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். நான் குறிப்பாக லண்டனை பற்றி, நான் லண்டன்ல வாழ்கின்றபடியால் லண்டன்ல கூட பல பெண் எழுத்தாளர்கள், ஆண் எழுத்தாளர்கள் எல்லோரும் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கின்றார்கள் என்றது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதே வேளையில உங்களுடைய ஒரு கேள்வி வருகிறது, தற்காலத்தை தமிழ் இலக்கியங்களின் போக்கு அல்லாட்டா அதை எப்படி போகுது, இப்ப என்ன மாதிரி எழுதுறார்கள் என்றதை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்ன போல அதையும் ஒரு கருத்தை முன்வைத்துட்டு நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலுக்கு போலாம். 100 எழுத்தாளர்களுக்கு மேல இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா இதற்கான ஒரு பொது ஒரு தளம் இருக்கணும், இதுக்கான பொது பதிவானது இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசைன்னு சொல்லலாம். என்ன ஆசைன்னா, ஒரு எழுத்தாளர் இந்த இடத்துல போனா அவங்களுடைய படைப்புகள் கிடைக்கும் அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுடைய படைப்புகள் வந்து ஒரே தளத்துல அவங்களுடைய படைப்புகள் கிடைக்காட்டி கூட அவங்க பேரு, அவங்க என்ன எந்த ஜேர்னர்ல அவங்க இருக்கிறாங்க, ஒரு கவிதையா இல்லைன்னா சிறுகதை எழுதுறதுல அவங்க இல்லாட்டி துணுக்கு மாதிரியானது, ஹைக்கூ கவிதை, சென்ட்ரியோ கவிதை, இந்த மாதிரி அவங்களுடைய வே ஆஃப் ஸ்டைல் என்ன மாதிரியாக எழுதுறாங்க அப்படிங்கிற அந்த தரவு, இப்ப அண்மையில அவங்களுடைய படைப்புகள் என்ன, இந்த மாதிரியான விவரங்கள் அடங்கிய ஒரு தளம் இருந்துச்சு அப்படின்னா வந்து, ஏன்னா இப்ப உலகம் வந்து ரொம்ப கையடக்கம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த மாதிரியான எல்லா எழுத்தாளர்களும் இங்க போய் தங்களுடைய பதிவுகளை பதிவு செய்து கொள்ளுங்க, இது எல்லா எழுத்தாளர்களுக்கும் ஒரு பொதுத்தளம், இவங்க எழுதுறாங்க இந்த ஊரை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்தது நீங்க கேட்டது வந்து இப்ப இருக்கக்கூடிய படைப்பாளிகளுடைய படைப்புகள்ல என்ன மாதிரியான போக்கு இருக்கு, எதை எழுதுறாங்க அப்படின்னு நம்ம கேக்குறேன்.
ம்.
நான் புதுக்கவிதை பாக்குற மாதிரி தான் பார்ப்பேன். இது இப்ப இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து எப்படி எழுதுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்ன இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு கருத்தை சமூகத்துக்கு முன்னாடி வைக்கும் போது ரொம்ப யோசிப்பாங்க. இப்ப அப்படி இல்லை, எல்லா நிறை குறையும் தெரியட்டும், இதுதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரியாக பதிவுகளானது வந்து இருக்கு.
ம்.
அடுத்தது நிறைய இடத்துல வந்து புரட்சி கருத்துக்களை முன்வைக்கிறாங்க, பார்க்கலாம் அதை.
ம்.
நம்மளுடைய பழமைவாதம் வந்து எதெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப அடிமைத்தனமாக இருக்குதோ, பகுத்தறிவு மீறிய ஒரு செயலா இருக்குதோ, அதெல்லாம் உடைத்து எறிந்து விட்டு இப்ப அண்மைக்கால படைப்பாளர்கள் வந்து ரொம்ப முன்வைக்கிறாங்க. இப்ப போன ஆண்டுக்கு முந்தின ஆண்டு பூக்குழி அப்படிங்கிறது ஒரு நூல் சாகித்ய அகாடமியுடைய மொழிபெயர்ப்புக்காக. ஏங்க மொழிபெயர்ப்புனா நிறைய மொழிபெயர்ப்பு நூல்களுக்கும் நம்ம இப்ப பரிசு கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒரு மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூலுக்காக அந்த புக்கர் அவார்டு கிடைச்சது.
ம். ம்.
அப்ப அந்த நூலை எடுத்து படிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இனம் சார்ந்த மக்கள் எப்படி வெளியே வரணும், அவங்களுக்கான நிலை, அவங்களுக்கு என்ன மாதிரியான நிலை நடக்குது சமூகத்துல, நிறைய இடத்துல வந்து அது தெரிய மாட்டேங்குது வெளியே.
ம்.
உண்மையை சொல்ல போனா நிறைய இடத்துல அடிமைப்பட்டு இருக்கக்கூடியதோ இல்லாட்டி ஒரு கொடுமை இன்னுமே நம்மளுக்கு கொத்தடிமைகள் இருக்கிற மாதிரி நிறைய சூழல்கள் இருக்குது.
ஓ. ஆ.
இன்னும் சில இடங்கள்ல சமூகம் சார்ந்த சில சிக்கல்கள் இருக்கு, அடிமைத்தனங்கள்ல சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு அந்த மாதிரியான சிக்கல்களை எல்லாம் அவங்க முன்வைக்கிறாங்க தங்களுடைய படைப்புகள்ல.
ம்.
இது இங்க நடக்குது அப்படின்னு, 21ஆம் நூற்றாண்டுல இப்படி நடக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாலும் அதை வந்து அச்சப்படாம பதிவு செஞ்சுட்டு போறாங்க.
ம். ஓ.
முன்னாடி அதை பதிவு செய்யறதுலயே வந்து ஒரு பின்வாங்கக்கூடிய தன்மை பார்க்கலாம். இப்ப அப்படி இல்லை.
ம்.
பெரிய ஆளுமையா இருக்கட்டும், வளர்ந்து வரக்கூடிய ஆளுமைகளாக இருக்கட்டும், எல்லாருமே கருத்துக்களை முன்வைக்கிறதுல வந்து தயங்குறதே இல்லை. என் கருத்து இது, நான் இப்படி பாக்குறேன், இத தன்னுடைய பார்வையை முன்வைக்கிறாங்க.
ம். ம்.
அதுல வந்து எந்த ஐயப்பாடுமே இல்லை அப்படின்னு தான் என்ன செய்யணும் சொல்லணும்.
ஆ.
எல்லா விடயங்கள்லயுமே ஒரு பயணமாக இருக்கட்டும், புதிய அனுபவங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தங்களுடைய படைப்புகள்ல பதிவு பண்ணிட்டு போறாங்க.
ஓ.
இன்னும் பெண் சார்ந்தவர்கள் வந்து முன்காலத்துல வந்து இதெல்லாம் பெண்கள் வந்து யோசிக்க கூடாது, படைப்புகள்ல முன்வைக்க கூடாது அப்படின்னு இருந்தது எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து உடைத்து போட்டு முன்வைக்கிறாங்க. நிறைய தங்களுடைய மாதவிடாய் வழிகளா இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயத்துல இருந்து பெரிய பெரிய மனசுக்குள்ளேயே சில வைத்து கொண்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய பாட்டி அம்மா மாதிரியான அவங்க எல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. இதை வெளியே சொன்னா தப்பா போயிருமோ, பெண்மைக்கு அது கேடாக வந்துருமோ அப்படின்னு இருந்ததெல்லாம் இப்ப அப்படி இல்லை. எனக்கு இப்படி தோணுது, நான் சொல்றேன், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமூகமும் இப்ப இருக்குது.
இருக்கிறது. அப்ப
இப்புள்ள படைப்புகள் அது வெளியே வருது.
ஆனா இந்த கதையில உங்களுடைய கருத்துக்களை கேட்கும் பொழுது எனக்கு இந்த இப்பொழுதுதான் ஒரு ஒன்று தட்டுப்படுது. இதுதான் பின் நவீனத்துவம் முன் நவீனத்துவம் என்று சொல்லி இப்ப பேசுகின்றார்களே, அதை பற்றி ஒரு பார்வையாக தெரிவது. அது பின் நவீனத்துவம் என்று சொல்லிக்கொண்டு எல்லா கருத்துக்களையும் தங்களுக்கு விருப்பமான எல்லாத்தையும் வெளியிடுற ஒரு இதை வந்து நான் மிக அண்மையிலையும் கேள்விப்பட்டேன். ஒரு சிறுகதை கொண்டு இப்ப கிடைத்திருக்கிறதாம். அந்த பேரே எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. அப்ப அதெல்லாம் பின் நவீனத்துவம் என்ற ஒரு ரீதியில அப்படி எழுதப்பட்டதா என்றத ஒரு கேள்விக்குறி எல்லாம் இருக்கிறது. இந்த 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 நவீனத்துவம், அந்த பின் நவீனத்துவம் முன் நவீனத்துவம், அதை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன? அதை பற்றி நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்களா? அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? சில பேர் செய்கிறார்கள் அதன் சொல்லி போட்டு என்னவோ எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதுதான்
இல்ல, பகுத்தறிவு சார்ந்த சிந்தனை இருக்கலாம் படைப்புகள்ல. ஆனா நவீனத்துவம் அப்படிங்கிற அந்த ஒரு லேபிள வைத்து கொண்டு நம்ம பண்பாடுக்கு விரோதமான செயல்கள்ல பதிவானது இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய சங்க காலத்துல இருந்து நம்ம மக்களுடைய வாழ்க்கை முறையை பார்க்கும்போது இலக்கியங்கள் மனிதனுடைய வாழ்வை பிரதிபலிக்க கூடியது. இப்ப வரைக்கும் அதுதான். ஒவ்வொரு காலகட்ட இலக்கியங்களும் அந்தந்த கால சமூக பின்புலத்தை நம்மளுக்கு வந்து முன்வைக்குது. இப்ப லண்டன்ல இருந்து வரக்கூடிய ஒரு இலக்கியம் வந்து லண்டன்ல இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பின்புலத்தை சொல்லணுமே தவிர நவீனத்துவம்ங்கிற அந்த ஒரு லேபிளை வைத்து கொண்டு நம்மளுடைய சமூக நமக்குன்னான ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லை மீறிய செயல்களை வந்து பதிவு செய்யக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து தான். அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இதை கண்டிப்பா ஆனா முன்வைக்கணும். ஏன்னா அடுத்த தலைமுறை அதை படிக்கும் போது வந்து ஓ இப்படி எல்லாம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான தவறுதலான ஒரு வழிகாட்டுதலாக அந்த இலக்கியங்கள் நூல்கள் இருந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தான்.
ஆமா.
மற்றபடி அவங்களுடைய விருப்பம். ஆனா அது வந்து ஒரு இலக்கியமாக வரும்போது பொதுவெளிகள்ல நான் வந்து ஒரு பப்ளிக் டொமைன்குள்ள நான் இதை போய் கொடுக்க போறேன் அப்படிங்கும் போது ரொம்ப யோசிக்கணும்.
நிச்சயமா.
தீர்க்கமான சிந்தனையோட அந்த படைப்பை வந்து முன்வைக்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு இலக்கியத்தை வந்து கொடுத்துடக்கூடாது. இந்த சமூகத்துல எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்தும்னு ஒவ்வொரு படைப்பாளரும் யோசிச்சு பார்த்து அந்த படைப்பை வந்து சமூக தளங்கள்ல பொதுவெளிகள்ல முன்வைக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
நிச்சயமாக சாலா, உங்களுடைய கருத்தை நான் மிக மிக ஏற்றுக்கொள்கின்றேன். என்னுடைய கருத்தும் அதே உங்களுடைய கருத்தை போன்றுதான். நானும் அந்த அந்த அதிலிருந்து கொஞ்சம் ஒரு இலக்கியத்தை கொடுக்கும் பொழுது எதிர்காலத்துல நீங்க கூறியது போன்று எதிர்கால சந்ததியினர் வந்து எடுத்து வாசிக்கும் பொழுது அதை வந்து ஒரு மனம் கூசிக்கொண்டு வாசிக்க கூடாது. ஒரு மகிழ்வாக அந்த தனக்கு எடுக்க வேண்டிய சில விடயங்களை அதுல இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றது மிக அருமையான கருத்தை அழகாக கூறினீர்கள். நாங்கள் எமது உறவுகளையும் நேரம் நெருங்குவதால் இணைத்துக் கொண்டு செல்லலாம் நினைக்கின்றேன். நன்றி. திரு nadamohan அவர்கள் இருக்கின்றார்.